வணக்கங்க. இன்னைக்கு ஜெயரேகா சேனலில் நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, அருள்மிகு ஸ்ரீ தேனுகாம்பாள் சமேத ஸ்ரீ தேனுபுரீஸ்வரர் கோவிலில் நடக்கிற பிரம்மோற்சவத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த பிரம்மோற்சவம் இன்னைக்கு மூணாவது நாள் உற்சவங்க. இந்த இதில் வந்து அதிகார நந்தி வாகனத்தில் சுவாமி சோமஸ்கந்தர் எழுந்தருளியிருக்காரு. ஸோ இதுதான் பிரம்மோற்சவத்தில் ரொம்ப முக்கியமான ரெண்டு நாள் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். அது ஒன்று வந்து திருத்தேர், அது வந்து பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக ரொம்ப முக்கியமான ஒரு விஷய நாள்னா அது அதிகார நந்தி வாகனம் தான். இது பார்க்கவே ரொம்பவே அருமையாக இருக்கும். ஸோ அந்த வாகனத்தை பார்க்க தான் வந்திருக்கோம். சோமஸ்கந்தர் தான் இந்த அதிகார நந்தியில் பஞ்சமூர்த்திகளோட திருவீதி உலா வருவாங்க. அந்த காட்சியை பார்க்குறதே நமக்கு ரொம்ப புண்ணியம் செஞ்சுருக்கவங்க தான் அதை பார்க்க முடியும். ஏன்னா அப்படி ஒரு காட்சியை தான் நான் இப்போது பார்த்துட்ருக்கோம். நம்ம வாங்க பார்க்கலாம்.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. அதிகார நந்திங்க, அதிகார நந்திங்க. லைனாக வரும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
ஓகேங்க, இதை பார்த்த அனைவருக்குமே நம்மளோட சோமஸ்கந்தர் அதிகார நந்தியில் வர சோமஸ்கந்தரோட அருள் நிச்சயம் கிடைக்கும் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.